திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணம், எம்பெருமான் இளையான்குடி மாறநாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் இளையான்குடி மாறநாயனார் மலரடிகள் போற்றி போற்றி. அம்பொன் நீடிய அம்பலத்தினில் ஆடுவார் அடி சூடுவார் தம்பிரான் அடிமை திறத்து உயர் சால்பின் மேன்மை தரித்துளார். நம்பு வாய்மையில் நீடு சூத்திர நற்குலஞ் செய்தவத்தினால் இம்பர் ஞாலம் விளக்கினார் இளையான் குடிப்பதிமாறனார். ஏரின் மல்கு வளத்தினால் வரும் எல்லை இல்லதோர் செல்வமும் நீரின் மல்கிய வேணியார் அடியார் திறத்து நிறைந்ததோர் சீரின் மல்கிய அன்பின் மேன்மை திருந்திய மேன்மை திருந்த மன்னிய சிந்தையும் பாரின் மல்க விரும்பி மற்றவை பெற்ற நீடு பயன் கொள்வார். ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பர் என்பதோர் தன்மையால் நேர வந்தவர் யாவராயினும் நித்தமாகிய பத்திமுன் கூற வந்து எதிர்கொண்டு கைகள் குவித்து நின்று செவிப்புலந்தி செவிப்புலத்தீரமென் மதுர பதம் பரிவெய்த முன்னுரை செய்த பின் கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அர்ச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தில் விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துளார். ஆளுநாயகர் அன்பரானவர் அளவிலார் உளம் மகிழவே நாளும் நாளும் நிறைந்து வந்து நுகர்ந்த தன்மையின் நன்மையால் நீளுமாநிதியின் பரப்பு நெருங்கு செல்வ நிலாவி என் தோளினார் அழகை அழகைக்கிருத்திய தோழன் தோழனார் என வாழும் நாள். செல்வம் மேவிய நாளில் இச்செயல் செய்வதன்றியும் மெய்யினால் அல்லல் நல்குவரா நல்குரவான போதினும் வல்லர் என்று அறிவிக்கவே மல்லல் நீடிய செல்வம் மெல்ல மறைந்து நாள்தோறும் நாடொறும் மாறு நாள்தோறும் மாறி வந்து ஒல்லையில் வறுமை பதம் புக உண்ணினார் தில்லை மன்னினார்.
இன்னவாறு வளம் சுருங்கவும் எம்பிரான் இளையான்குடி மன்னன் மாறன் மனம் சுருங்கு சுருங்குதல் இன்றி இன்னவாறு வளம் சுருங்கவும் எம்பிரான் இளையான்குடி மன்னன் மாறன் மனம் சுருங்குதலின்றி உள்ளன உள்ளன மாறியும் தன்னை மாறியிருக்க உள் உள்ள கடன்கள் தக்கன கொண்டுபின் முன்னை மாறில் திருப்பணி திருப்பணிக்கண் முதிர்ந்த கொள்கையார் கொள்கையராயினார். மற்றவர் செயல் இன்ன தன்மையதாக மாலய நாண அக்கொற்ற ஏனமும் அன்னமும் தெரியாத கொள்கையராயினார். பெற்ற மூர்வதும் இன்றி நீடிய பேதையாளுடன் இன்றியோர் நற்றவத்தவர் நற்றவத்தவர் வேடமே கொடு ஞாலம் உய்ந்திட நண்ணினார். மாரி காலத்து இரவினில் மாரிக் காலத்து இரவினில் வைகியோர் தாரிப்பின்றிப் பசிதலை கொள்வது பாரித்து இல்லம் அடைத்தபின் பண்புற வேரித் தாரான் விருந்து எதிர்கொண்டனன். ஈர மேனியை நீக்கி இடங்கொடுத்து ஆர இன்னமுது ஊட்டுதற்கு ஆசையால் தார மாதரை நோக்கித் தபோதனர் தீரவே பசித்தார் செய்வது என்னென்று. நமக்கு முன் முன்பின் நமக்கு முன்பு இங்குணவிலை ஆயினும் இம இமக்குலக்கொடி பாகர்க்கு இனியவர் தமக்கு நாம் இன்னடிசில் தகவுற அமைக்குமாறு எங்ஙனே அணங்கே என. மாது கூறுவள் மற்றொன்றும் காண்கிலேன் ஏதிலாரும் இனித் தருவாரில்லை போதும் வைகிற்றுப் போமிடம் வேறில்லை தீது செய்வினையேற்கு என் செயலென்று. செல்லல் நீங்க பகல் பகல் பகல்வித்திய செந்நெல் மல்லல் நீர் முளை வாரிக்கொடு வந்தால் வல்லவார் அமுதாக்கலும் ஆகுமற்று அல்லதொன்றறியேன் என்று அயர்வுற. மற்றம் மாற்ற மனைவியார் கூறமுன் பெற்ற செல்வம் எனப் பெரிது எனப் பெரிது உள்மகிழ்ந்து உற்ற காதலினால் ஒருப்பட்டனர் சுற்று நீர் வயல் செல்லத் தொடங்குவர். பெருகு வானம் பிறங்க மழை பொழிந்து அருகு நாப்பண் அரிவரும் கங்குல் தான் கருகு மையிருளின் கணங்கட்டு விட்டுறுகின்றது போன்றது உலகெலாம்.
என்னும் இவ்வுலகத்தவர் யாவரும் துண்ணென்னும்படி தோன்ற முன் தோன்றிடில் வண்ண நீடிய மைக்குழம்பாம் என்று நண்ணல் செய்யா நடு இருள் யாமத்து. உள்ளம் அன்பு கொண்டு ஊக்கவோர் பேரிடா கொள்ளமுன் கவித்துக் குறியின் வழி புள்ளுறங்கும் வயல் புக புகப்போயினார் வள்ளலார் இளையான்குடி மாறனார். காலினால் தடவிச் சென்று கைகளால் சாலி வெண்முளை நீர்வழிச் சார்ந்தன. கோழி வாரி இடா நிறையக் கொண்டு மேல் எடுத்து சுமந்து ஒல்லை மீண்டனர். வந்தபின் மனைவியாரும் வாய்தலின்று வாங்கி சிந்தையில் விரும்பி நீரில் சேற்றினை அலம்பி ஊற்றி வெந்தழல் அடுப்பின் மூட்ட விறகில்லை என்ன மேலோர் அந்தமில் மனையில் நீடும் அளக்கினை அறுத்து வீழ்த்தார். முறித்து அவை அடுப்பின் மாட்டி முளைவித்துப் பதமுன் கொள்க வறுத்த பின் அரிசியாக்கி வாக்கிய உலையில் பெய்து ஆ வாக்கிய உலையில் பெய்து வெறுப்பில் இன் அடிசிலாக்கி மேன்படு கற்பின் மிக்கார் கரிக்கு இனி என் செய்கோம் என்று இறைஞ்சினார் கணவனாரை. வழிவரும் இளைப்பினோடும் வருத்திய பசியினாலே அழிவுறும் ஐயனென்னும் அன்பினில் பொலிந்து சென்று குழி நிரம்பாத புன்செய் குறும் பயிர் தடவி பாசப் பழிமுதல் பறிப்பார் போலப் பறித்தவை கறிக்கு நல்க. மனைவியார் கொழுநர் தந்த மணமகிழ் கறிகளாய்ந்து புனலிடைக் கழுவித் தக்க புனித பாத்திரத்துக் கைமை வினை வினையினால் வேறு வேறு கரியமுதாக்கி பண்டை நினைவினால் குறையை நேர்ந்து திரு அமுது அமைத்து நின்று கணவனார் தம்மை நோக்கிக் கரியமுதான காட்டி இணையிலாதவரை ஈண்ட அமுது செய்விப்போமென்ன உணர்வினால் உணர உண்ணா ஒருவரை உணர்த்த வேண்டி அணைய முன் சென்று நின்று அங்கவர் துயிலகற்றலுற்றார். அழுந்திட அழுந்திய இடருள் நீங்கி அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருள் பெரியோய் ஈண்ட அமுது செய்தருள்கவென் என்று தொழும்பனார் உரைத்த போதில் சோதியாய் எழுந்து தோன்ற செழும் திருமனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார். மாலையர்க்கு அரிய நாதன் வடிவொரு சோதியாக சாலவே மயங்குவார்க்கு சங்கரன் தான் மகிழ்ந்தே ஏற ஏலவார் ஏலவார் குழலாள் தன்னோடு இடப வாகனனாய்த் தோன்றி சீலமார் பூசை செய்த திருத்தொண்டர் தம்மை நோக்கி அன்பனே அன்பர் பூசை அளித்த நீ அணங்கினோடும் என்பெரும் உலகை எய்தி இருநிதிக் கிழவன் தானே முன்பெரு நிதியம் ஏந்தி மொழிவழி ஏவல் கேட்ப இன்பமார்ந்திருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்கும் மிக்கான். இப்பரிசு இவர்க்கு தக்க வகையினால் இன்பம் நல்கி முப்புறம் செற்றார் என்பர் முப்புறம் செற்றார் அன்பர் முன்பெழுந்தருளிப் போனார். அப்பெரியவர் தம் தூயாடியினை தலைமேல் கொண்டு மெய்ப்பொருள் சேதிவேந்தன் செயலினை விளம்பலுற்றேன். அரரரரரரரர. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் இளையான்குடி மாறநாயனார் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தெய்வச் சேக்கிழார் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் ஞானாம்பிகையம்மை உடனுறை அருள்மிகு ராஜேந்திர சோழீஸ்வர பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.